10th first லெசனில் எழுத்து சொல்லில் போன வீடியோலேயே எழுத்து பார்த்துட்டோம். இதில் சொல் பார்ப்போம். பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும். ஒரு எழுத்து தனித்து நின்றோ இல்லை பல எழுத்துக்கள் சேர்ந்து வந்தோ பொருள் தரும்னா அதுதான் சொல். சொல்லுக்கு என்னென்ன இருக்கணும்னா, இரு திணைகளையும் ஐந்து பால்களையும் குறிக்கும் சொல்லு. இரு திணைனா உயர்திணை அஃறிணைன்ற ரெண்டு திணைகளையும், ஆண் பால் பெண் பால் ஒன்றன் பால் பலர் பால் பலவின் பால்ன்ற ஐந்து பால்களையும் குறிக்கும். மூவகை இடங்களிலும் வரும். மூவகை இடங்கள்னா தன்மை, முன்னிலை, படர்க்கைன்ற மூவகை இடங்களிலும் வரும். உலக வழக்கிலும் செய்யுள் வழக்கிலும் வரும். உலக வழக்குனா நம்ம பேச்சு மொழி, பேச்சுவார்த்தையாக நம்ம பேசுகிறோம்ல, அது எல்லாமே சொல்லுதான். செய்யுள் வழக்கிலும் எழுதுகிறோம்ல, கவிதை, இலக்கணம், இலக்கியம் எல்லாமே வந்து எழுதுகிற எல்லாமே செய்யுள் வழக்கில் இருக்கிறது எல்லாமே சொல் தான். சொல்லு தான் அடிப்படையாக இருக்குது நம்ம எழுதுறதுக்கு, எழுத்துக்கு. வெளிப்படையாகவும் குறிப்பாகவும் விளக்கும். வெளிப்படையாக பேசினாலும் வெளிப்படையாக வரத்தும் டைரக்டான வரத்தும் வந்து சொல்லு தான். குறிப்புலையும் சொல்லு வரும். இந்த சொல் வந்து மொழி, கிளவி, பதம்னு சொல்லுக்கு நிறைய பேர் இருக்குது. அதில் மூவகை மொழி. மூவகை மொழினா மூவகை சொல்லு தான். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என மூன்று வகை மொழி வந்து மூன்று வகைப்படும். தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி. ஒரு மொழி ஒரு மொழி ஒரு பொருளெனவாம், தொடர்மொழி பல பொருளெனவாம், இருமை பொது இருமையும் ஏற்பன அப்படின்னு நன்னூலில் சொல்லியிருக்காங்க. நன்னூல் நூற்பா என்ன சொல்லுதுன்னா, ஒரு மொழி ஒரு பொருளெனவாம், தொடர்மொழி பல பொருளெனவாம், பொது இருமையும் ஏற்பன்னு நன்னூல் சொல்லுது. தனிமொழி. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி எனப்படும். ஒரு சொல் வந்து தனித்து நின்று பொருள் தரும்னா அது தனிமொழி. கண் படி, இது வந்து பகாபதம். இதை பிரிக்க முடியாது. கண்ணை தனியாக பிரித்து பார்க்க முடியாது. அதனால இது பகாபதம். கண்ணன் படித்தான், இது பகுபதம். கண் கூட்டல் அன் நன், கண்ணன். படி கூட்டல் இத்து கூட்டல் ஆண், படித்தான். அது வந்து இது பிரிக்க முடியும், அதனால இது பகுபதம். தொடர்மொழி அடுத்தது. தனிமொழி பார்த்தாச்சு. தொடர்மொழி இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது தொடர்மொழியாகும். தனிமொழி வந்து தொடர்ந்து வந்து பொருள் தந்துச்சுன்னா அதுவே தான் தொடர்மொழி. கண்ணன் வந்தான், கண்ணன்றது ஒரு தனிமொழி, வந்தான்றது ஒரு தனிமொழி. ரெண்டு தனிமொழி தொடர்ந்து வந்திருக்குது, அதனால இது தொடர்மொழி. மலர் வீட்டுக்கு சென்றாள். அடுத்தது பொதுமொழி. ஒரு சொல் தனித்து நின்று ஒரு பொருளையும் அச்சொல்லே பிரிந்து நின்று வேறொரு பொருளையும் தந்து தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைவது பொதுமொழி. தனிமொழிக்கும் தொடர்மொழிக்கும் பொதுவாக அமைவது பொதுமொழின்னு சொல்லப்படும். அதாவது தனிமொழி பார்க்க தனிமொழி மாதிரி இருக்கும், அதை பிரித்து பார்க்க தொடர்மொழியாகவும் இருக்கும். அதுதான் வந்து பொதுமொழின்னு சொல்கிறாங்க. 8 வேங்கை. 8 8 என்ற எண்ணை குறிக்கும். வேங்கை வேங்கை என்னும் மரத்தை குறிக்கும். வேங்கைன்னா புலின்ற அர்த்தமும் உண்டு. இவையே எல் குட்டல் தூ எனவும் வேம் குட்டல் கை எனவும் தொடர்மொழியாக பிரிந்து நின்று எல்லை உன் தூணா ஓரெழுத்து ஒரு மொழியில் தூ அப்படின்றது உன்னுன்ட்டு வரும். ஓரெழுத்து ஒரு மொழியில் தூணா உன்னுன்னு அர்த்தம். ஓரெழுத்து ஒரு மொழியும் நம்மளுக்கு உண்டு. எல் கூட்டல் தூ எல்லை உன். வேகின்ற கை வேகின்ற கை வேம் கூட்டல் கை வேகின்ற கை எனவும் பொருள் தரும். இவை இரு பொருள்களுக்கும் பொதுவாய் அமைவதால் பொதுமொழியாகவும் இருக்கின்றன. அடுத்தது தொழில் பெயர். ஒரு வினை அல்லது செயலை குறிக்கும் பெயரானது எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை குறிப்பாகவோ வெளிப்படையாகவோ உணர்த்தாமல் வருவது தொழில் பெயர் எனப்படும். அந்த ஒரு ஆம்பளை தான் செய்கிறான், ஒரு பொம்பளை தான் செய்கிறா அப்படின்றதெல்லாம் உணர்த்தாமல் பொதுவாக வரது வந்து தொழில் பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எண் எத்தனை பேர் செய்கிறாங்கன்னு தெரியாது, ஆண் பாலா பெண் பாலான்னு தெரியாது, இடம் தன்மையா முன்னிலையா படர்கையான்னு தெரியாது, காலம் முக்காலமும் தெரியாது. அதில் இறந்த காலமா எதிர்காலமா நிகழ்காலமான்ட்டு எதுவுமே தெரியாமல் இருக்கிறது தான் தொழில் பெயர். அல் விகுதி சேர்ந்து வரும் தல் விகுதி. நடத்தல், ஈதல், இது எல்லாமே இந்த மாதிரி வரத்தெல்லாம் தொழில் பெயர். அடுத்தது விகுதி பெற்ற தொழில் பெயர்கள். விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் எது எதுனா வினை அடியுடன். வினையடினா ஒரு சொல்லோட வேர் சொல் தான் வினை வேர் சொல் இதெல்லாம். வினை அடியுடன் தொகுதி சாரி விகுதி சேர்வதால் வினை அடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் பெயர்கள் விகுதி பெற்ற தொழில் பெயர்கள் ஆகும். நட நடன்றது தொழில் பெயர் தான், ஆனால் அதில் விகுதி பெறலை, விகுதி எதுவுமே கிடையாது. நட நடன்றது காலமும் தெரியாது, நேரமும் தெரியாது, இடமும் யாருக்கிட்ட சொல்கிறாங்கன்னு தெரியல, ஆனா பெண்ணான்றதும் தெரியல. நட வினையடி. தல் விகுதி சேர்ந்து நடத்தல். வாழ் வினையடி. கை விகுதி சேர்ந்து வாழ்க்கை. ஆள் விகுதி, ஆள் வினையடி, விகுதி அல் சேர்ந்து ஆளல். ஒரே வினையடி பல விகுதிகளையும் ஏற்கும். இந்த ஒரு வினையடி வந்து நிறையா விகுதிகளை ஏற்கும். நடை என்பது வினையடி. நட, நடத்தை, நடத்தல்ன்ட்டு பல வினையடி விகுதிகளையும் ஏற்றிருக்குது. அடுத்தது எதிர்மறை தொழில் பெயர். எதிர்மறை தொழில் பெயர்னா என்னென்னா, இப்போ நடத்தல்ன்றது டைரெக்டாக சொல்கிறது, நடக்கிறாங்க, நடக்கிறாங்க, நடத்தல், நடன்றது டைரெக்டாக வர தொழில் பெயர். எதிர்மறைனா அதை செய்யாதது, அந்த வேலையை செய்யாதது. நடவாமை, நடக்காமல் இருக்கிறது. கொல்லாமை, கொல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி எதிர்ச்சொல்லாக வரது தொழில் பெயராக வந்துச்சுன்னா அதுதான் எதிர்மறை தொழில் பெயர். முதல்நிலை தொழில் பெயர் விகுதி பெறாமல் வினைப்பகுதியே தொழில் பெயராதல் முதல் நிலை தொழில் பெயராகும். இதில் வந்து விகுதிலாம் வராது, ஆனால் இது வந்து தொழில் பெயர் தான். தட்டு, தட்டுனா நம்ம தட்டுறது, ஒரு கதவையோ இல்லை ஒரு சத்தம் கொடுக்கறது எதையோ தட்டுறது தட்டு. உரைனா பேசுறது, சொல்கிறது உரை. அடி, அடினா அடிக்கிறது, நம்ம மோளம் அடிக்கிறது, இல்லை யாரையோ அடிக்கிறது, இது எல்லாமே அடிதான். இச்சொற்கள் முறையே தட்டுதல், உரைத்தல், அடித்தல் என்ற பொருள்படும் போது முதல்நிலை தொழில் பெயர்களாகின்றன. இது வந்து அந்த தல் விகுதி பெற்று வரும்போது வந்து முதல் நிலை தொழில் பெயர்கள், இந்த முதல் நிலை தொழில் பெயராக வருது. முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்கள், அதாவது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்கள் எதுவாக வருதுன்னா, இவை விகுதி பெறாமல் முதல் நிலை திரிந்து வரும் தொழில் பெயர்கள் ஆகும். அதாவது இந்த முதல் எழுத்தே திரிஞ்சிரும். தொழில் பெயர் கெடுதல், சுடுதல், அது வந்து தொழில் பெயர். இப்போ தல் விகுதி பெற்று கெடுதல், சுடுதல்னு வந்திருக்குது. முதல் நிலை தொழில் பெயர்கள் எதுனா, முதல் நிலை தொழில் பெயர்கள்னா கெடு, சுடு. அந்த முதல் நிலை அந்த தல் விகுதி எடுத்துட்டு கெடு, சுடு, இதெல்லாம் வந்து முதல் நிலை. இது தொழில் பெயர் தல் விகுதி பெற்றிருக்கிறதுனால, தல் விகுதி இல்லாததுனால இது முதல் நிலை தொழில் பெயர். இது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் எப்படி வருதுன்னா, கெடு, கேடுன்னு வந்துடுது. முதல் எழுத்து, முதல் வார்த்தை வந்து சாரி முதல் எழுத்து வந்து திரிஞ்சு கேடுன்னு ஆகுது. சுடு, சூடுன்னு ஆகுது. அதுதான் வந்து முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்கள். இப்போ கெடுதல், கேடு அப்படின்னு வரும்போது அது நம்ம முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்களில் எடுத்துக்கணும். வினையால் அணையும் பெயர். வினையால் அணையும் பெயர்னாலே வந்தவர், போனவர், கொடுத்தார், தந்தவர், சாரி கொடுத்தவர், தந்தவர்ன்ட்டு வரது எல்லாமே வினையால் அணையும் பெயர். ஒருத்தவங்க ஒரு செயலை வந்து அவங்க செஞ்சாங்க, அவங்களால செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது அது வினையால் அணையும் பெயரில் வருது. ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலை கொண்டு முடிவது, பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் எனப்படும். ஒரு வினைமுற்று பெயரின் தன்மையை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் ஏற்காமலும் வேறொரு பயனிலையை கொண்டு முடிவது வினையால் அணையும் பெயர் எனப்படுகிறது. அது தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் மூன்று காலங்களிலும் வரும். மூன்று இடமும் பெற்று வரும், மூன்று காலத்தையும் பெற்று வரும். வந்தவர் அவர்தான். வந்தவர் அவர்தான். இது வந்து அவர் தான் வந்திருக்காரு, வந்தவர் அப்படின்றது தான் வந்து வினையால் அணையும் பெயர். பொறுத்தார் பூமி ஆழ்வார். பூமி ஆள்றவர் எவர்? பொறுத்தவர் அப்படின்னு வந்திருக்குது. பூமி ஆழ்வார், பூமி ஆழ்வார்ன்றது தான் வினையால் அணையும் பெயர். தொழில் பெயருக்கும் வினையால் அணையும் பெயருக்கும் உள்ள வேறுபாடு. தொழில் பெயர் வினை பெயர் தன்மையாகி வினையே உணர்த்தி நிற்கும். வினை வந்து ஒரு வினையோ வினை வந்து பெயர் தன்மையாக மாறி வினையையே உணர்த்தி நிற்கும். இப்போ இந்த கெடு அப்படின்றதுல தல்விகுதி பெற்று அது ஒரு வந்து பெயர் சொல் மாதிரி வருது கெடுதல். ஆனால் வினையையே உணர்த்தி நிற்கிது. அது கெடுதல்ன்றது ஒரு வினை தான், செயல்தான். அப்படி இருக்கிறது தொழில் பெயர். காலம் காட்டாது. கெடுதல்ன்றதுல என்ன காலம்? நிகழ்காலமும் இல்லை, எதிர்காலமும் இல்லை, எதுவுமே இல்லை. படர்க்கைக்கே உரியது. படர்க்கைக்கே கெடுதல் நினைக்கிறான் அவன், கெடுதல் நினைக்கிறான் அப்படின்னும் போது படர்க்கைக்கு உரியது. அவன் பாடுதல், படித்தல்ன்னும் போது யாரோ ஒன்று, இப்போ பாடுதல் போட்டி, பாட்டு போட்டி நடைபெறுது, அந்த அந்த இடத்துல யாரோ யாரோ ஒன்று படர்க்கை மற்றவங்களுக்கு சொல்லக்கூடியது தான் படர்க்கைக்கு உரியது இந்த தொழில் பெயர். வினையால் அணையும் பெயர் தொழிலை செய்யும் கருத்தாவை குறிக்கும். ஒரு வேலை செய்கிறாங்களா, எந்த வேலை? இப்போ பொறுத்தார் பூமி ஆழ்வார் அப்படின்னு வருது. அப்போ ஆள்பவர் எவர்னா பொறுக்கிறவங்க, ஒரு வேலை நம்ம ஒரு விஷயத்துக்கு பொறுமையாக போகிறவங்க அப்படின்றதுல வருது. அப்போ தொழிலை செய்யும், அந்த வேலையை செய்கிற ஒருத்தவரை கருத்தாவை குறிக்கும் வினையால் அணையும் பெயர். காலம் காட்டும். காலம் வந்தவர் அவர்தான் போது அது இறந்த காலத்தில் வந்துடுது. பொறுத்தார் பூமி ஆழ்வான்றது அமைதியாக இருக்கிறவங்க உலகத்தை ஆள்வாங்க அப்படின்னு எதிர்காலத்தில் வருது. அதனால காலத்தை காட்டும். மூவிடத்திற்கும் உரியது. நம்மளுக்கும் தன்மைக்கும் முன்னிலைக்கும் படர்க்கைக்கும் மூவிடத்திற்குமே உரியது. பாடியவள், படித்தவர் இதெல்லாம் வந்து வினையால் அணையும் பெயர்கள். ஓகே, எழுத்தும் சொல்லும் முடிஞ்சிருச்சு.